Hi, welcome to Yeni Mittaai. இன்றைக்கி வந்து கார தோசைங்க. அதாவது நம்ம அடை தோசை சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லா பருப்பையும் போட்டு ஒரு தோசை தாங்க. அவ்வளோதான். நான் வந்து அரிசி வந்து ஒன்றரை கப் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப் துவரம் பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, ஒரு நாலு ஸ்பூன் வந்து சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த பருப்பு அரிசி எல்லாம் நல்லா கழுவிட்டு அதுலேயே காஞ்ச மிளகாவையும் போட்டு ஊற வச்சுக்கலாம். அப்புறம் நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஸோ சோம்புவையும் பூண்டுவையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு, காஞ்ச மிளகா போட்டு ஓட்டிட்டு, இருக்க பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி அரைச்சி உப்பு போட்டு வச்சுக்கலாங்க. பக்கத்தில் வந்து நல்லா தாராளமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளித்து கொட்டி கொஞ்சம் தேங்காய் உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டு கலந்து எடுத்துட்டு சூப்பராக சுட்டு எடுத்திங்கன்னா, நல்லா கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா முருகலாக சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான அடை தோசை ரெடிங்க. இந்த தோசைக்கு அவியல் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். இல்லை நல்லா ரோஸ்ட்டாக போட்டு சுட்டு எடுத்தோம்னா வெறுமனவே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி புதினா சட்னி இருக்குது, அதனால் புதினா சட்னியை வச்சிட்டேன். சூப்பரான அடை தோசை ரெடிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.